ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டி பர்த்டே இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே சுகாஸ் குட்டி. ஆ சரி, ஆராதனா குட்டிக்கு பர்த்டே. பாருங்க, ரெடி ஆயிட்டாங்க. சுகாஸ் நேற்று ஃபுல்லாக போய் கோவில் ஆடிட்டு வந்து இன்னைக்கு ஒரே டயர்டாக இருக்கிறாங்க. இங்கே வாரு சுகாஸ், எல்லோரும் விஷ் பண்ணிருங்க.
சிரிக்க வேண்டாம்.
ரெடி ஆகிட்டு இப்போ கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றாங்க. அதுக்காக ரெடி ஆகிருக்கிறாங்க. இன்னும் கேக் கட்டிங் பண்ணல, அப்படியே தொடர்ந்து பாருங்கள். இதுதான் டெக்கரேஷன் பார்த்துக்குங்க. இந்த டைம் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. ஆராதனாவுக்கும் போன டைம் சிம்பிள் தான், ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு. அதுக்கு முன்னாடி வேணால் சுகாஸுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஏன் சுகாஸ், எப்படி நல்லா இருக்குதுல்ல? வா, ஆராதனாக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆராதனா குட்டி சிரிச்சிருமா, சிரிச்சிரு. ஆராதனா தான் சிரிக்கிறது, சுகாஸ் சிரிக்கிறது இல்லை. சரி, கோவிலுக்கு போயிட்டு வாங்க, லேட் ஆச்சு. ஆ
ஐயா.
வா, இவர் புத்தர் மாதிரி நின்னுக்குவார் அப்படியே. கோயிலுக்கு போயிட்டு வா, டயர்ட் ஆகியாச்சு. ஆ?
ஏ நல்லா இருக்குது.
பிறந்த நாள் கொண்டாடலான்னு ஒரு உற்சாகமாக இருப்ப, இன்னைக்குன்னு டயர்டாக இருக்கிற. அங்கே போயிட்டு வந்தா ஆ இல்லைன்னா ஒரு கலக்கியிருப்பேன்ல அப்படிங்கிறியா? என்ன சுகாஸ், நல்லா பாரு, சிரி.
சிரிக்கணே.
சிரி. விஷ் பண்ணுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லு.
நல்லா சிரி.
சரி, போயிட்டு வாங்க, லேட் ஆயிடுச்சு கோவிலுக்கு.
நல்லா ஆ ஆ. நல்லா பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், கேக் எடுத்து ரெடியாக வச்சாச்சு வெட்டுறதுக்கு. இப்போ கேக் கட்டிங் அடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்போவுமே சாக்லேட் கேக் தான் வாங்குவோம். இந்த ஃப்ளேவர் வாங்கி வாங்கி பழக்கமாயிடுச்சு.
என்ன மண்டியா நேரில் நிற்க மாட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேக் கட்டிங்கு. மெழுகுவர்த்தி வந்து பற்ற வைக்கவே இல்லை.
மெழுகுவர்த்தி வேண்டாங்க, அது விபரீதமா, அது டொப்புன்னு அங்கேயும் இங்கேயும்
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, அணைக்க கூடாதுல்ல, அதனால மெழுகுவர்த்தி பற்ற வைக்கல. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அவ கோவிலுக்கு போய் தீபம் போட்டு வந்தாச்சு. அதனால இப்போ கேக் கட் பண்ணுறோம். எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. நல்லா புடி, ரெண்டு கையிலையும் புடி. புடி.
Happy birthday to you, happy birthday to you.
இரு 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 இரு.
Many more returns of the day. அட வெட்டிட்டு அப்படி பண்ணா சாமி.
நம்ம நீர் ஊட்டி விடுறதுக்கு.
கொதறாத.
ஹாப்பி பர்த்டே சுகாஸ் குட்டி. இந்தா.
தங்கத்துக்கு இந்தா, இந்தா சாமி.
ஆஹா, குட்டி.
தங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே. இது போல் இன்னும் 100 பிறந்தநாள் கொண்டாடி கை கால் சுகமா எல்லா செல்வங்களையும் பெற்று நல்லா வாழணும்னு நான் மனமார வாழ்த்துறேன். தங்க குஞ்சு எல்லாம் வாழ்த்துங்க நண்பர்களே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் சாப்பிடலாம். பிறந்த நாளுக்கு எல்லாருமே விஷ் பண்ணிருங்க. ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியுமே.
ஆமாங்க, சாமிக்கெல்லாம் போயிங்க சாக்லேட் மிட்டாய் வச்சுட்டு.
சாக்லேட் வச்சாச்சு.
தீபம் போட்டுக்கும் நல்லா மாரியத்தால வேண்டிட்டு வா. எப்பவும் நம்ம சாமி துணை இருக்குன்னு அதே மாதிரி தாங்க வேண்டிட்டு வந்தாச்சுங்க.
Happy birthday, happy birthday. எனக்கு அவ்வளோதான்.
பிறந்த நாள் செலிப்ரேஷன்.
கோவை குற்றாலத்துக்கு போய், இந்த கோவை கொண்டாடத்துக்கு போய் இப்படி டல்லாவே இருக்கிறதாங்க.
அந்த அட்டை எங்க? எடுத்து மூடி வச்சுட்டு அதை வெடிச்சு விட்டுருலாம். அட்டை எங்க?
அதுமா.
ம். அட்டை அங்க இருக்கு பாரு.
கண்ணுக்கு வேணா விழுந்துற போது, வேண்டாம்.
எங்க அம்மா இப்படியே தான் தொண தொண தொணன்னு எதுவுமே விடுறதே இல்லை. கண்ணுக்குள்ள போய் விழுகுதாம்மா. வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா தான் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. வெடிக்கிறத வாங்கிட்டு வந்தாச்சு, அதுதானே சேஃப்டியா மூடி வச்சுட்டு வெடிக்கிறேங்கிற. அப்புறம் அது வேண்டாம் அப்படின்னா வாங்கிட்டு வந்தது என்ன பண்ண சொல்றேன்?
துணி போட்டு வைங்க, எல்லாம் இறங்கி.
இங்க நில்லு சுகாஸ், இங்க நின்னுக்கோ. உங்க அப்பா வந்து வெடிக்குது.
பாரு, இந்நேரங்கள் தாத்தா பாரு.
போ, நீ போ.
அது வெடி வெடிக்க தெரியாது.
அது திருச்சி
நான் எடுக்கிறேன், கொண்டாங்க தம்பி, நான் எடுக்கிறேன், நீங்க வாங்க. போ பாப்பா.
போ, போ, போ. நீ எடுத்துடா.
இங்க நின்னுக்கோ சுகாஸ், போங்க போங்க போங்க. இந்த சைடு வாங்க.
திருட்டா.
ஆ. உங்க அப்பாவுக்கே
டீம், டீம்.
ஸ்டார்ட். இளவரசன் அன்னைக்கு எப்படி டிமிர்னு வெடிச்சிட்ட?
அது அன்னைக்கு கேக் மேல வேணா ஆளு விசைய வெடிச்சுட்டு இருக்கு.
அதில் ஒட்டி இருக்கு, பார்த்து பார்த்து எடுங்க. மெதுவாங்க தம்பி, தம்பி மெதுவாங்க, மேலே பிடிங்க.
நின்னுக்குங்க.
இங்கே வாடா, வெடி. இங்கே வெடி.
அப்பா, happy birthday to you.
Super.
Many more returns of the day.
Photo எடுக்கலாம். நான் கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணி போட்டோ.
ஏய், இரு, தலையில இருந்து விழுந்துரு பாப்பா.
இந்தாங்க தம்பி.
தலையில இருந்தாலும் விழுந்துரு இல்ல.
எங்க பாப்பா என்ன?
வீடியோ கட் பண்ணு.
பாப்பா என்ன?
வீடியோ கட் பண்ணிட்டா?
ஒரு பக்கமா உடஞ்சிருச்சா பலூனு?
ஆ, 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 ஆ.
சாப்பிடு.
ஆ, கழிக்கு.
உனக்கு அப்புறம் ஊட்டிடுறேன்.
கட்டில புடிச்சு உள்ள.
தாத்தா வெட்டி கொடு, எல்லாம் வெட்டி வெட்டி கொடு.
தம்பி, பாத்திரம் கட்டில புடிச்சு உள்ள போட்டுங்க. நடங்க, நடங்க, கிளம்பலாங்க, நேரம்.
ம், இந்தாப்பா.
நான் வேணாம்.
ஆ, கேக் கொடு தாத்தனுக்கு.
கேக் சாப்பிடுங்க. குழந்தை பிறந்த நாள்.
தாத்தனுக்கு கொடுத்துட்டு வா. வெட்டி கொடு, வெட்டி கொடு. இன்ன வரைக்கும் வெட்டினியே.
ம், தாத்தா கொடுத்துட்டு வா.
சுகாஸோட வெட்டலையே அடக்குது. வா சுகாஸ் இங்க. தள்ளு எப்படின்னு பாரு. அடே சாமி, தாத்தனை வாழ வைக்கும் தெய்வம். வேற தள்ளு, தாத்தனுக்கு கொடுத்துட்டு வரேன்.
ம், சாப்பிடு. சரி, சாப்பிடு சுகாசு.
சாப்பிடு கேக்கு. நீ சாப்பிட்டியாம்மா?
நான் ஒன்று சாப்பிட்டு போதும்.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அங்கே மேலே மேலே மட்டும்
பாய் பாய் என்ன பாய்.
வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட்
வெடிச்சிருச்சு.
இது பாய்.
பண்ணு.
ஐயோ பாய் ஐயா. துப்பு துப்பிட்டு வா, துப்பிட்டு வா, அப்பா துப்பிட்டு வா.
வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணு சீக்கிரம்.
இது வந்து சுகாஸுக்கு பர்த்டேவா ஆராதனாக்கு பர்த்டேவான்னு ஒரு கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. சுகாஸுக்கு தான். ஆனால் இந்த ஆராதனா வந்து சாக்லேட் வைக்கிறதுக்கும் விடுறதில்ல, கேக் வெட்டுறதுக்கும் விடுறதில்ல. எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தானே காலத்தோட்டிட வேண்டியது. ஏன் ஆராதனா உனக்கு தான் பர்த்டேவா? செலிப்ரேஷன் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஆமாம், டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது.
டக்கு டக்குன்னு வெடிச்சிருச்சு.
வெடிச்சிருச்சா? என்னது நீ ரொம்ப சொங்கியாட்டு இருக்கிற சுகாஸ், அதுதான் இன்னைக்கு போர் அடிக்குது.
பா பா பா, அங்கே போய் நில்லு போ.
தம்பி அந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி
போட்டாவே இருக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் பலூன் ஒட்டினதுக்கே எல்லாம் வெடிக்குது. இவங்கள பாருங்க, ஐயோ சிரிப்பாக இருக்குது. சிரிப்பு, ஒரே சிரிப்பு மலை தான்.
வா வா, தள்ளு தள்ளு நடசாமி.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக ரெடியாகி கிளம்பிட்டோம். இப்போ எத்தனை மணியுமா இருக்கு?
மணியா?
10 மணி.
11.
11 மணி ஆயிடுச்சுங்களாமா.
இல்லை, ஆமா கரெக்டாக 5 நிமிஷம் இருக்குது.
ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். போகிற வழியில் அப்படியே பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆகி போச்சு போய், ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குலதெய்வத்துக்கு.
அந்த சேரீ எடுத்து கொடுக்கறக்கு போனோம்ல, அப்போ போனது.
ஆமா ஆமா.
நானும் அப்போ போகணும்.
அப்போ போனது.
ஆ எல்லாம்
ஆட்டோவை எடுத்துட்டு பங்களாபுதூர்லேருந்து போனது. மறுபடியும் இப்போ மறுபடியும் ஒன்றா போகிறோம். நீ வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல மணி, இன்னும் வந்ததே இல்லை அந்த கோயிலுக்கு.
நான் தங்குஞ்சுக்கு முடி எடுக்கிறப்ப வந்தோம்.
ஆமாம் ஆமாம். அப்போ ஆராதனாக்கு ஃபர்ஸ்ட் மொட்டை அடிக்கும் போது 11 மாசத்துல வந்தது. அதுக்கப்புறம் இன்னும் வரவே இல்லைங்க அம்மா. ஆடு மாடு இருக்கிறனால வரல. முதல்லலாம் இருந்தா கூட, அதுவும் இல்லாமல் டூ வீலர் தான் இருந்துச்சப்பா.
ஆமா, அப்ப
இனிமேல் வேணுங்கும் போது நம்ம கிளம்பிக்கலாம்.
துணி வச்சு விட்டு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். விஷ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
மூடி வைக்கிறதுக்கு அம்மா
விஷ் பண்ணாதவங்க கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க, அது மட்டும்தான் எங்களுக்கு ஸ்பெஷல்.
எங்க மூடி வைக்கிறதுக்கு டம்ளர் வச்சுக்கிறாங்களா?
ஓகேங்களா? ஓகே, குலதெய்வ கோவில் வீடியோ அடுத்ததில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye friends.